So hi guys, நான் உங்கள் நித்யானந்த பாணி. ஸோ இன்றைக்கி வந்து the laws of the spirit world புத்தகத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாவது பாகத்தை பார்க்க போகிறோம். ஸோ நேற்று பாகத்தினுடைய தொடர்ச்சி, அதாவது பாசிட்டிவ் திங்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தலைப்பு. நேற்று வந்து இந்த பாசிட்டிவ் திங்கிங் இல்லாமல் இருந்தால் என்னென்னலாம் ஆகுது அப்படிங்கிறத வந்து தெளிவாக பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து அந்த பாசிட்டிவ் திங்கிங்கை எப்படி டெவலப் பண்ணிக்கிறது, ஸோ நெகட்டிவிட்டியிலிருந்து எப்படி நம்ம வெளியே வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் சொல்லியிருக்காங்க. இதுலேயும் ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இது நம்ம கரெக்டாக கவனித்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை சீரமைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இவங்க சொல்லி முடிக்கிறது, அதாவது இன்னையோட அந்த பாசிட்டிவ் திங்கிங்கிற அந்த டைட்டில் முடியுது. அவங்க எப்படி சொல்லி அழகாக முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது அப்படியே மனசுக்கு வந்து எதமாக இருக்குது. இந்த பேக்ரவுண்ட் வாய்ஸில் அப்படி கிளியெல்லாம் பறந்தா எப்படி இருக்கும் வாயிலன்னு வாசிச்சுட்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்தோட சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த செய்தி எல்லாமே இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்ப்போம். நம்ம இந்த ஆன்மீக சாரி ஆன்மாக்கள் கூட பேசக்கூடிய அந்த வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து ஒரு நட்பு வட்டம் ரொம்ப ரீசெண்டாக வந்து ஒரு நட்பு வட்டாரம் ஒருத்தங்கள்ட்டேருந்து கிடச்சிது. அவங்க வந்து இந்த ஆன்மாக்கள் கூட பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, பட் ப்ரொஃபஷ்னல் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு இப்படி ஒரு ஒரு திறமை இருக்குங்கிறது இப்போ ரீசெண்டாக தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, நிஜமாலுமே அவங்க ஒருத்தங்க கூட பேசும்பொழுது, ஆன்மா கூட பேசும்பொழுது இந்த விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரூஃப் உண்டு. இது வந்து ஆன்மாக்கள் தான் விஸ்பியன் ராத்துவோ, ஸோ அவங்க சொன்னது தான் அப்படிங்கிறது ப்ரூஃப் உண்டு. காரணம் என்ன, சேம் கான்செப்ட்டு அவங்களுக்கு வந்து அதை சொல்லி அவங்க என் கூட பேசும்பொழுது இதை சொன்னாங்க, இந்த மாதிரியெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனிவே ஒரு ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக சொன்னேன், மத்தபடி வேறு ஒன்றும் இல்லை. ரைட். இப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு நெகட்டிவ் பர்சன் வந்து எப்படி பாசிட்டிவாக மாறுறதுக்கு என்னென்னலாம் வழி இருக்கும், ஸோ எப்படி அவங்க வந்து நல்ல நிலைமைக்கு அவர்களால் மாற முடியும் அப்படின்னு சொல்லும்பொழுது, வாயை திறந்தோடனே அவங்க ஒரே விஷயம் தான் சொல்கிறாங்க. மனுஷன் வாழ்க்கை அப்படிங்கிறதுல வந்து ஏகப்பட்ட ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது சராசரியாக இருக்கிறதாங்க. அதுதாங்க மனுஷ வாழ்க்கை, அப்படி தான் இருக்குங்கிறது ப்ரீ டிசைன்டு. சரி, அதில் ஒரு மாறுதலும் கிடையாது. பிரச்சனை ஒன்றா நம்மளே உண்டு பண்ணிக்குவோம், இல்லை சம்மந்தமே இல்லாத எவனாவது ஒருத்தனோட தூக்கி நம்ம தலையில் போட்டுக்குவோம், இல்லை நம்ம செவனேன்னு போயிட்டு இருந்தாலும் கூட எவனாவது ஒருத்தன் கொண்டு வந்து நம்ம தலையில் வைப்பான். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இந்த டிசைனில் தான் மனுஷனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நான் அதிலிருந்து மீண்டு வெளியே வந்து நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொன்னோன்னு வச்சுங்களேன், அதுக்கு என்ன வார்த்தை இருக்குது? மாற்றம்னு சொல்லக்கூடிய அந்த சேஞ்ச். மனித குலத்தில் மாற்றமே மாறாத உண்மை, இது எப்பவுமே நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயம். அப்போது நீ துன்பமான ஒரு சூழ்நிலையில் இருக்கேன்னா நீ மாறுறதுக்கு நீ ரெடியாக இருக்கணும், அவ்வளோதான், இவ்வளோதான். இது இதுக்கு என்ன பண்ணணும், உன்னுடைய தாட் ப்ராசஸை நீ சரி பண்ணிக்கணும். உனக்கே தெரியுது நீ யோசிக்கிறதுனால தான் வந்து உனக்கு நெய் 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 நெய்ன்னு இருக்குது, நீ தான் உனக்கு ஸ்ட்ரெஸ்ஸை உண்டு பண்ணிக்கிற, நீ தான் வந்து தேவையில்லாத ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிற அப்படிங்கிறதெல்லாம் உனக்கு வந்து ரொம்பவே நல்லா தெரிய ஆரம்பிக்குது. இது தெரிஞ்சும் கூட ஏன் அந்த தாட் ப்ராசஸ்க்கு உனக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டே இருக்க? அப்போ அதிலிருந்து நீ வெளியே வந்த அப்படின்னு சொன்னாலே நீ முழுக்க முழுக்க உன்னுடைய அந்த வாழ்க்கையை வந்து ரொம்ப பாசிட்டிவாக மாற்றி கொண்டு போயிடலாம்ல. So train your physical mind. இது எல்லாமே வந்து இந்த ஃபிசிக்கல் மைண்டு தான் உன்னை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கிறது. உன்னோட சப்கான்ஷியஸ் அது எதுவுமே பண்ணாது. ஏய் அப்படி பண்ணாத, அது சரியில்லை, இந்த மாதிரி போனேன்னா துன்பம் வரும், இப்படி இருக்கிறதா சரி, இது எல்லாமே உன்னோட சப்கான்ஷியஸ் சொல்லும்.
ஆனால் இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மேலே அதிகமான ஈடுபாடு கொண்டதுனால இந்த ஃபிசிக்கல் மைண்டுக்கு நம்ம அதிகமாக இடம் கொடுத்துருவோம். அப்போது நீ செய்ய வேண்டிய இதெல்லாம் என்ன? சேஞ்சுக்கு நீ ரெடியாக இருக்கணும். ட்ரைனிங்க்கு நீயே உன்னை உட்படுத்திக்கணும். என்ன ட்ரைனிங்கு? உன்னுடைய சப்கான்ஷியஸுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த ஃபிசிக்கல் மைண்ட், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் இருக்குது பாருங்க, அந்த ஃபிசிக்கல் மைண்டுக்கு கொஞ்சம் இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓவர் பவர் பண்ணுற அளவுக்கு நம்மளே ட்ரைனிங் கொடுக்கணும். அப்போது இது தப்புன்னு தெரிஞ்சாலும் அது மேலே ஆசை இருக்குங்கிறதுக்காக அங்கே போய் துன்பத்தை அனுபவிக்க மாட்டோம். லாஜிக்கலி இவ்வளோ தானே, இதுக்கு ஆன்மாக்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. லாஜிக்கலி தானே, ஆன்மாக்களும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. உன் மனசில் நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது வருது அப்படின்னு சொன்னால், ஏ தெரியுது இல்லை உனக்கு அது நெகட்டிவ்னு சொல்லிட்டு அதை ஏன் உனக்குள்ளே போட்டு நீ வளர்த்திக்கிட்டே இருக்க? அதுலேருந்து எப்படி தப்பிச்சு வெளியே வர்றதுக்குன்னு உண்டான ஒரு முடிவை ஏன் நீ எடுக்க மாட்டேங்கிற? அட நீ தானே அந்த வேண்டாத ஒரு எண்ணங்கள் நீ உன்னை கொண்டு வந்து போட்டுக்கிட்டது. உனக்குன்னு ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை நினச்சி நினச்சி கருவி ப பயன் இல்லை. சொல்யூஷன் கண்டுபிடிக்காமல் அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால மட்டும் ஒரு யூஸும் இல்லை. ஒன்று, அடுத்தவன் பிரச்சனையை தூக்கி நீ தலையில் போட்டுக்கிறதுனாலும் யூஸ் இல்லை. ரெண்டு, எவனோ ஒருத்தன் சம்மந்தம் இல்லாமல் நம்ம தலையில் வந்து சுமத்திக்கிட்டான், அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியை பார்க்கணும். மூணு, இது எதுவுமே பண்ணாமல் அந்த தாட்டை மட்டும் நெகட்டிவாகவே வச்சுட்டு இருக்கிறனால உனக்கு என்ன ஆக போகுது? ஒன்றும் கிடையாது. அதனால நீ உன்னையே பழக்கப்படுத்திக்கோ. இந்த நெகட்டிவ்லேருந்து அது அப்படியே பாசிட்டிவ்க்கு என்ன, இது என்ன சொல்யூஷன் கண்டுபிடிச்சா நான் வந்து இதை பாசிட்டிவாக மாற்ற முடியும், இவ்வளோதான் இந்த சொல்யூஷன். அதுக்குண்டான ரூட் காஸ், அந்த ரூட் காஸ் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அதை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். யாரும் வந்து எல்லாம் சொல்லித் தர மாட்டாங்க. ரூட் காஸ் தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் ஈஸியாக அதுக்கப்புறம் பின்னாடி வர்றது எல்லாத்தையுமே நம்ம வந்து சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். So replace your negative thoughts with positive thoughts, இவ்வளோதான். இதுதான் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு சொல்யூஷனாக சொல்கிறாங்க. இதுக்கு நீ உன்னைய ட்ரெயின் பண்ணிக்கோ. பிரச்சனைகள்னால் நம்மளுடைய வாழ்க்கை என்றைக்குமே நிற்கிறதே கிடையாது. பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சராசரி பாதைகள். நம்ம வாழ்க்கையை கடந்து வரும்போது துன்பங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். துன்பங்கள்னால் என்றைக்குமே உன்னுடைய வாழ்க்கை நிற்பதே கிடையாது. இந்த வாசகத்தை அவங்களே சொல்லியிருக்காங்க. துன்பங்கள்னால் உன்னுடைய வா வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு இடத்துலையும் தடைபட்டு போகிறதே கிடையாது. காரணம், நீ வாழ்க்கை பாதையில் பயணித்து போய்கிட்டே இருக்கும் பொழுது துன்பங்கள் அப்படிங்கிறது சராசரியாக நீ போகக்கூடிய பாதையில் இருக்கிறது தான். அதை நினச்சி நீ கவலைப்படுறதோ, ஐயோ இப்படி வந்துருச்சு அப்படி வந்துருச்சுன்னு பயப்படுறதோ, இதனால் ஒரு பயனுமே கிடையாது. அது நீ எப்படி இருந்தாலும் கடந்தே ஆகணும். அதனால அதை கடந்து போகிறதுக்கு உண்டான வழி நீ வந்து பார்த்துட்டு போயிட்டே இரு. உனக்கு வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது நமக்கு நம்ம கண்ணு முன்னாடி நல்லது ஒன்று வந்தாலும் கூட அந்த நல்லதை வந்து நம்ம அனுபவிக்க முடியாத ஒரு விஷயத்துக்கு போயிடுவோம். ஸோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது என்ன கொண்டு வந்து கொடுக்கும்? நடந்ததுன்னா பிரச்சனை இல்லை, என்றைக்குமே நல்லது நடந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை நம்ம எதிர்பார்த்தது நடக்கலைன்னா டிசப்பாயின்ட்மெண்ட். ஸோ நம்பிக்கை, ஹோப், நல்லபடியாக நடக்கும், ஓகே, பட் நடந்தே தீருது, நடந்தே ஆகணும், அந்த எண்ணத்துலேருந்து வெளியே வந்துடு. நீ நடக்கணும்னு நினச்சிட்டு நீ செய்ய, அதில் எந்த தப்பும் கிடையாது. நடக்குதோ நடக்கலையோ அதை பற்றி நீ முடிவுக்கு வராத. நம்ம நம்மளுடைய பெஸ்ட் என்ன கொடுப்போமோ அதை கொடுத்துட்டு நம்ம வாட்டுக்கு போயிட்டே இருப்போம். நம்பிக்கை இறைவன் மேலே வை, இறைவன் பார்த்துக்குவார். நம்மளுக்கு எது சரி எது தவறுங்கிறது அவருக்கு வந்து ரொம்பவே நல்லா தெரியும். ஸோ அந்த சரண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தில் நீ வந்து ரொம்பவே ஈடுபாடோடு இரு. அடுத்தது இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவங்க சொல்ல வர்றாங்க, உனக்கு பிடிக்காத ஒரு வேலையில் நீ போய் உட்காந்துட்டு இருக்க.
அதனால உனக்கு நிறைய துன்பங்கள் அப்படிங்கிறது வந்து நீ அனுபவிச்சுட்டே இருக்க, மனதளவுலையோ உடலளவுலையோ எப்படி ஆனாலும் சரி. இப்படி அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலேயோ ஒரு சூழ்நிலையிலையோ அதிலிருந்து வெளியே வரணுங்கிறது உனக்கே தெரியுது இல்லையா? அப்போ அதுலேருந்து வெளியே வரும்பொழுது வெளியே வரணும் அப்படின்னு சொன்னாலோ, நீ வெளியே வரணும்னு சொன்னால் நீ என்ன பண்ணிக்கணுங்கிறதோடைய முடிவு யார் எடுப்ப? யாருங்க வந்து மேஜிக்குன்னு மாதிரி நம்மளை காப்பாற்ற போகிறா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம தான் முடிவு எடுக்கணும். ஒன்று, அப்படி வெளியே வரவே முடியல, நான் வந்து ஒரு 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 இடத்துல அந்த ஒரு காரணத்தினால நாங்கள் லாக் ஆகிட்டோம், வேறு வழி இல்லை, நான் அங்கேருந்து வெளியே வர முடியாது. இப்போ நீ என்ன எடுத்துக்கணும் எடுத்துக்கணுங்கிறத விட இப்படி ஒரு பாசிபிலிட்டி இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை நீ வளர்த்துக்கணும். என்ன இந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டெஸ்ட்டாக இருந்ததுன்னா நமக்கு எதுவும் தெரிய போகிறதில்ல. இது இது வந்து அவங்களே சொல்கிறாங்க, ஏன் அதை வந்து உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டெஸ்ட்டாக நீ எடுத்துக்கூடாது? அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் நீ எப்படி உன்னுடைய மனசை அமைதிப்படுத்திட்டு அந்த இடத்துல இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு டெஸ்ட்டை வந்து நீ ஏன் எடுத்துக்கூடாது? அதில் நீ ஜெயிச்சிட்டே அப்படின்னு வச்சுக்குவேன், அதுக்கு மீறி நீ எதிர்பார்க்கறதுல பன்மடங்கு உனக்கு வந்து நல்லபடியாக கிடைக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீ அந்த இடத்துல நீ ஜெயிக்கணும். ஸோ உன்னுடைய மன அமைதி அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல நீ வளர்த்தி கொள்வதற்காக உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டெஸ்ட்டாக இருந்தால் என்ன பண்ணுறது? நேற்றே பார்த்தோம்ல, டெஸ்ட்டில் ஃபெயில் ஆனோம்னா மறுபடியும் மறுபடியும் டெஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன, அதிகமான கஷ்டத்தோடு அந்த டெஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பாஸ் ஆகிற வரைக்கும் நம்மளை விடவே மாட்டாங்க. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த எக்ஸாம்பிளை வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் இல்லையா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கங்க அப்படிங்கிறாங்க. பிறகு இறந்தவர்களை நினைத்து கவலை கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறாங்க. இதுவே உங்களுக்கு பயங்கரமான நெகட்டிவ் தாட்டை கொண்டு வந்துடும். எங்களுடைய அப்பா அம்மா வந்து நாங்கள் இறந்தப்போ எங்களோட அப்பா அம்மா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நாங்கள் கம்யூனிகேட் பண்ணுற ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் கூட அவங்களால அதை ரிசீவ் பண்ண முடியாத ஒரு ஸ்டேட்டில் இருந்தாங்க. Because அந்த கவலை அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு எந்த வகையிலையும் யோசிக்கவே விடல. அப்போ இந்த ஆட்டோ ரேட்டிங் அந்த மாதிரி எல்லாம் இது பண்ணும்பொழுது நாங்கள் சொல்லும்பொழுது நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் இந்த இடத்துல. சொல்லப்போனால் எல்லா ஆன்மாக்களுமே நல்ல நிலைமையில் வாழ்ந்திருக்கும் பொழுது எல்லா ஆன்மாக்களுமே மேலே போகும்பொழுது மட்டற்ற மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. நீங்கள் பூமியில் இருந்துட்டு அவர்கள் நினச்சி கவலைப்பட்டு உங்கள் மே உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து நீங்கள் நெகட்டிவ் எனர்ஜியை பலப்படுத்திடாதீங்க. பாசிட்டிவாக இருக்கணுங்கிறது தான் மனுஷனுடைய தன்மை. நெகட்டிவை வந்து பலப்படுத்திடாதீங்க. ஏன்னா நீங்கள் இங்கே துன்பப்படுறத உங்கள் கூட இவ்வளோ நாள் வாழ்ந்த உங்களுடைய உறவு மேலே போகும்பொழுது பார்த்து அவர்களும் வருத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிரும். தவிர அவங்க உங்களுக்கு என்ன ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் அதை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டியில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. அட எல்லாருமே அந்த இடத்துக்கு போக போகிறது தான். பூமி தான் நம்மளுக்கு தற்காலிகமான ஒரு இடம். அதனால இன்னைக்கு கண்ணு முன்னாடி நம்ம இல்லை, அவ்வளோதான். அதுவும் உங்களால் தான் வந்து எங்களை பார்க்க முடியறதில்ல. நாங்கள் எப்பவுமே உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் உங்கள் பக்கத்தில் தான் இருப்போம். நாங்கள் நாங்கள் வந்து எல்லா நேரத்துலையும் உங்களை பார்த்துட்டு தான் இருப்போம். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்போம். ஸோ இது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். அதை நீங்கள் நினச்சி வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அவசியம் இல்லை. சில், கேஷுவலாக இருங்க. இது இது ஒரு டெம்பரரி ஒரு ஒரு லைஃப், இது ஒரு டெம்பரரி நாடகமான ஒரு விஷயம்தான். இதை நினச்சி வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்கள் மேலேருந்து உங்களை பார்த்து வருத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிரும். அதனால அதை என்றைக்குமே பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது, Control your mind. So control அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு கீ. எப்பவுமே ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது நமக்கு நடக்குதுன்னு வச்சுங்களேன், நம்ம ஞானி மாதிரி பேசுகிறதுல ஒரு பெரிய அது ஒன்றும் கஷ்டம் ஒன்றும் இல்லை. ஏன் நம்ம சுகமாக இருக்கோம் இல்லையா? ஞானி மாதிரி அந்த இடத்துல பேசுகிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நமக்கே துன்பம் வரும்பொழுது இவ்வளவு நாள் நம்ம ஞானி மாதிரி பேசியிருப்போம்ல, அந்த துன்பம் வரக்கூடிய சூழ்நிலையிலையும் நம்ம ஞானி மாதிரி பேசுகிறோமா, அதுதாங்க உண்மையாலுமே டெஸ்ட்டு. இந்த சேலஞ்சுக்கும் இந்த சேஞ்சுக்கும் நம்ம ரெடியாக இருக்குமா அப்படிங்கிறது. நீ நிம்மதியாக இருக்கும்போது பேசுகிறதுல பிரச்சனையே கிடையாது, அது அது யார் வேணாலும் பேசலாம். நிம்மதி இல்லாத சூழ்நிலையிலையும் நீ அதே மனோநிலையில் இருக்கிறியான்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா நிம்மதியாக இருக்கும்போது பேசுகிற வரைக்கும் பேச விட்டு நீ ஆடுமானே அப்படின்ட்டு அப்போ ஒரு ஒரு இது இவ்வளோ வாய் பேசுகிறிய நீ எதை வேறு ஒன்று கொடுக்குற பார், நீ இப்போ இப்போ பார்க்கலாம் உன்னோட யோகிதை அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் சரியாக இருந்துட்டான்னு வச்சுங்களேன், அவன் தாங்க உண்மையாலுமே மேல்நிலைக்கு போகக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். ஸோ மைண்டை வந்து எப்பவுமே பாசிட்டிவாக வச்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீ என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்கணும். மாற்றங்களுக்கு நீ வந்து ஒரு ஒரு ஏற்றுக்கக்கூடிய மனோநிலையில் இரு. இந்த பூமி வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அந்த ஒரு தன்மைகள், நல்லவங்க கெட்டவங்கெல்லாம் இருக்காங்க, இருந்துட்டு போட்டோம். இது வந்து ஒரு டீமாக வந்து எல்லாரும் வேலை செய்யக்கூடிய ஒரு இடமாக தான் இந்த பூமி அப்படிங்கிறது வந்து இருக்குது. நீ தன்னிச்சையே இங்கே உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. நீ தன்னிச்சையே இங்கே இருந்துட்டு எது பண்ணவும் போகிறதும் கிடையாது. அதனால டீமாக எல்லாரும் ஒட்டுக்கா இருந்து சம மன பலத்தோடு எல்லாரும் வாழ்வதற்குண்டான பழக்கத்தை வந்து பழக்கிக்குங்க. இப்படி மனதை கட்டுப்படுத்தக்கூட அந்த ஒரு திறமை இருந்தாலும் கூட ஏன் வந்து சில மனிதர்கள் துன்பப்படுறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த சேஞ்ச் ஆகிறதுக்கு அவங்களுக்கு வில்லிங்னஸ் இல்லை. தாம் பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சாலும் கூட, நாம் மன வருத்தப்படுவது தவறுன்னு தெரிஞ்சாலும் கூட, அதிலிருந்து மீண்டு வெளியே வருவதற்கு வழி தெரிஞ்சாலும் கூட இன்னும் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கான்னா அவன் ஹாஃப் ஹார்ட்டடாக இருக்கான். இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால், மாறினா அப்படிங்கிற மாதிரி. மாறணும்னு முயற்சி பண்ணி மாறினா இனிஷியல் ஸ்டேஜஸில் கஷ்டமாக இருக்கும் அந்த மனப்பக்குவம் அப்படிங்கிறது. அட துன்பம் என்னையா ஆமாம் கஷ்டமாக தான் இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது, பொழப்பாக்கணும்ல, அடுத்து போயிட்டே இருக்கணும்ல. அந்த மாறுதலுக்கு நீ உன்னை உட்படுத்திக்கிட்டே ஆக வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அப்போ தான் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்ப. அப்போ உனக்கு எல்லாமே தெரிஞ்சாலும் அட ஆமாம் மாறுதல்ங்கிறது நம்ம ஏற்படுத்திக்கணும்னு தெரிஞ்சாலும் நீ துன்பப்படுறேன்னா நீ வந்து முழு மனதோடு அதை ஏற்றுக்கலேன்னு அர்த்தம். இதுக்கு யார் காரணமாக முடியும்? நீ தானே காரணமாக முடியும் அப்படிங்கிறாங்க. அதனால் ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க, நமக்கு யாரோ ஒருத்தங்க தவறு பண்ண, நிறைய பேர் நம்ம கமெண்ட்டில் சொல்லக்கூடியது எல்லாமே தான். நான் எல்லா கமெண்ட்டையும் படிப்பேன். ஸோ அதனால் நம்ம மக்கள் வந்து சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் ஒன்று தான், எனக்கு இன்னொருத்தன் தீங்கிழைச்சிட்டான், நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது, இன்ன வரைக்கும் நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது, எனக்கு ஒருத்தன் தீங்கிழைச்சிட்டான், அவன் நல்லா தான் இருக்கான். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம், எனக்கு ரொம்ப கோவம் வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய அந்த ஒரு கமெண்ட் இருக்கும். உங்களுக்கு தெரியுது இல்லையா, அவன் தீங்கு தீங்கிழைச்சிட்டான், அவனால் ஒன்றும் பண்ண முடியல, எல்லாம் ஓகே, அவனை மன்னிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் வருது.
மன்னிச்சிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தாங்க மேல்நிலைக்கு போயிட்டீங்க. மன்னிக்காமல் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மன்னிக்க முடியாமன்னு இல்லை, மன்னிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். இந்த விருப்பம் இல்லைன்னு சொல்கிறது நம்மளுடைய வளர்ச்சியை தடுத்துரும். மன்னிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு அவனை மன்னிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மேல்நிலைக்கு போயிடுவோம். பூமி இங்கே வர்றது எல்லாமே ஆன்மீக பாதையில் முன்னேறுவதற்குண்டான ஒரே காரணத்துக்காகத்தான் பூமிக்கு வரோம். இங்கே காசு பணம் சம்பாதிக்கிறனாலேயோ பென்சி பிஎம்டபிள்யூவில் போகிறதுக்கோ இல்லை சிஎம் பிஎம்மாக உட்கார்றதுக்கெல்லாம் இங்கே பூமிக்கு வருவது கிடையாது. ஆன்மீக முன்னேற்றத்திற்காகவும் மனோபலத்தை உயர்த்தி கொள்ளுவதற்காகத்தான் பூமிக்கு வர்றோம். அதனால் அதுக்கு தான் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஆமாம், நமக்கு தீங்கு இழைச்சிக்கிட்டான், அப்படி இருந்தாலும் கூட அவனை நான் மன்னிக்கிறேன்னு சொன்னால் அப்போ என்னுடைய மனோநிலை எந்த அளவுக்கு இருக்கும்? இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? ஒரு கணத்தை அரைஞ்சா இன்னொரு கணத்தை காமி. நம்ம ஒரு கணத்தை அரைக்கிற கை ஓங்கிறதுக்குள்ளே அவனை நாலு போடு போட்டுருவோம். அப்போது அவர்களுடைய மனோநிலை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் அவர்களை ஞானின்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் நம்ம அவங்கள பெ பெருமையாக பேசிகிட்டு இருக்கோம். நம்ம பேர் யாருக்குமே தெரியாது. காரணம் அதுதான். ஏன் அந்த மனோபக்குவத்தை அவர்கள் வளர்த்தி கொண்ட அந்த ஒரு காரணத்தினால. ஸோ இந்த பாசிட்டிவ் திங்கிங்ஸுக்கு வந்து key things for positive things அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பதினோரு பாயிண்ட்ஸ் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், இறைவன் மேலே நம்பிக்கை வை அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார், அது எல்லாருக்குமே தெரியும். அது மேலே முதல்ல நம்பிக்கை வை. நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் உனக்கு ப பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இறைவன் மேலே முதல்ல நம்பிக்கை வை. உனக்கு இருக்கக்கூடிய அந்த கர்மமோ இல்லை அந்த டெஸ்ட்டு ட்ரைனிங்கு அது எல்லாத்தையும் நீ அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஒரு மனோதிடத்தில் இரு. அதை அதை வந்து எதிர்த்து போராடாத. உனக்கு துன்பங்கள் அப்படிங்கிறது வந்து அது உண்மையாலுமே துன்பம் அப்படிங்கிறது கிடையாது. அது உன்னுடைய ஒரு படிப்பினை. பாடம் பாடம் படிச்சுட்டு நம்ம டெஸ்ட் எழுத போகிறோம். அப்போது டெஸ்ட்டுக்கு போகலன்னா என்ன ஆகும்? அடுத்த கிளாஸ் போக மாட்டோம். அப்போ என்ன ஆகும்? அது பாஸ் ஆகிற வரைக்கும் நம்ம எழுதிக்கிட்டே இருப்போம். பாஸ் ஆனால் தான் அடுத்த கிளாஸ் போவோம். கரெக்டு தானியா? அதே தான் இங்கேயும் நடக்குது. அப்போ நீ எதையும் ரெசிஸ்ட் பண்ணாத, எதையும் எதிர்த்து போராடாத, அதன் பாக் அதன் போக்கிலேயே அதை விட்டுரு, எல்லாம் சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க. இதிலிருந்து தாண்டி போர்வ போவதற்கு நமக்கு ஏதாவது துன்பம் அப்படிங்கிறது வருது அப்படின்னு வச்சுங்களேன், தாண்டி போவதற்கு பலம் கொடுப்பதற்குண்டான வேண்டுதல்களை நீ தாராளமாக வேண்டிக்கோ. உன்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை நீ ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உண்டான வழியை பார். அப்படின்னா என்ன? நம்ம முன்னாடி நிறைய வீடியோஸ் முன்னாடி பார்த்துருந்துருக்கோம், சப்கான்ஷியஸ் மைண்டை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது. பொறுமையாக இரு, சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து உனக்கு ஆக்டிவேட் ஆகணும், உன்னுடைய ஆழ் மனசு உன்னுடைய ஆன்மா உன் கூட பேசணுங்கிறது வந்து அந்த எண்ண எண்ணத்தை வந்து நீ வந்து வளர்த்திக்கிட்டே இரு. கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான முயற்சிகள் நீ எடுக்கும் பொழுது மேல்நிலை ஆன்மாக்கள் அதற்கு கண்டிப்பாக உதவி செய்வார்கள் அப்படின்னு நம்ம முன்னாடியே நிறைய டீட்டெயில்டாகவே பார்த்துருக்கோம். அடுத்தது, உனக்கு வரக்கூடிய துன்பங்களை வந்து உன்னுடைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எதுக்கு நம்மளுடைய க்ரோத்துக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டியை மட்டும் பாரே தவிர அது என்னமோ எனக்கு மிகப்பெரிய ஒரு தடை என்னையவே வந்து உருப்படாமே பண்ணிட்டாங்கன்னு நினைக்காத. ஸோ இது எல்லாமே உன்னுடைய க்ரோத்துக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டியை மட்டும் பாரு அப்படிங்கிறாங்க. இதில் இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னென்னா, மனிதர்கள் தங்களுடைய உடலோடு இருக்கும் பொழுது உடலுக்கு உண்டான பயிற்சிகளை கொடுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த உடலுக்கு அது தேவைப்படுது இல்லையா? யோகாசனம் பண்ணுற பண்ணு, ஸ்விம்மிங் போகிறியா, ஜாக்கிங் போகிறியா, என்னமோ ஜிம்முக்கு போகிறியா, என்னமோ ஒன்று பண்ணு. இந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் அப்படின்னு இருந்ததுன்னா நீ விறுவிறு விறுவிறுன்னு இருக்கும் உடம்பு, நீ பயங்கர ஆக்டிவாக இருப்ப, உன் பக்கம் நெகட்டிவிட்டி சுத்தமாக வரவே வராது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. So surrender yourself to God. வேற ஒன்றும் இல்லை, ஈஸியாக நம்ம மொழியில் புரியிற மாதிரி சொல்லணும்னா பக்தி மார்க்கம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ பக்திகள், இறைவன் மேலே பக்திகள். நமக்கு ஃப்ரீ will இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இந்த படைப்பை கொடுத்து ஃப்ரீ வில்னு ஒன்று கொடுத்து எல்லாமே கொடுத்தது இறைவன் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னுடைய அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரீ வில்லையே நான் வந்து உனக்கு சரண்டர் பண்ணுறேன். நான் செய்கிறத நான் செய்கிறேன், ஆனால் முழு கருணையோடு நீ என்னை வந்து பார்த்துக்கோ. இந்த சரண்டர் தாங்க நம்மளுடைய பெரியவர்கள் பக்தி மார்க்கமாக சொன்னது. இதை மாதிரி நீ வந்து இரு. ஸோ கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ வந்து மிகப்பெரிய ஒரு மாறுதல் அப்படிங்கிறது வந்து உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ நீ என்ன செய்ய முடியுமோ செய், நடக்கிறத நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு செய்கிறத செஞ்சுட்டே இரு. நல்லதை செய்யணும், துப்பாக்கி எடுத்துகிட்டு நாலு பேர்த்த சுடக்கூடாது, அது இல்லை. அடுத்தது, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் செய்யுங்க, பிடிக்காத ஒரு வாழ்க்கையை தயவு செஞ்சு வாழாதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் ஏன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். பிடி பிடிச்ச வாழ்க்கையை மட்டும் வாழுங்க, பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழாதீங்க. ஏதோ ஒன்றில் ப்ரீ ஆக்குபைடாக இருந்துகிட்டே இருங்க. ஸோ அது என்ன, an idle man's minds is a devil's work ஷாப்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று நீ வந்து என்கேஜாக வச்சுட்டே இரு, ஒரு ஆக்குபைடாக நீங்கள் இருந்துகிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா தான் உங்களுக்கு நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது வரும். And learn to coexist. So எல்லார் கூடயும் நம்ம ஒன்றே ஒன்று ஒன்றா இருந்து நம்ம வந்து வாழ்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும் அப்படின்னு சொல்லியும், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனோநிலையிலையும் இருங்க. ஆனால் எனக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, நான் என்ன கரெக்டு, உனக்கு தெரியுதில்லை உனக்கு பிரச்சனை இருக்குன்னா அப்போ அந்த துன்பம் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியும் இல்லையா? அந்த துன்பம் பிற ஒருத்தனுக்கு வந்து வருது அப்படின்னு சொன்னால் உன்னால் இயன்ற உதவியை அவனுக்கு வந்து செய். நான் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், உன்னை உனக்கு உதவி செய்ய முடியிற நிலைமையில் நான் இருக்கேன், ஏதோ ஒன்று அவனுக்கு கொஞ்சம் ஒரு சரி விடியா பரவாயில்லையா என்ன இருப்போது எல்லாம் மாறி போயிடா, அந்த வார்த்தை சொன்னால் போதும். யாரும் காசு பணம் கொடு அவன் அப்படின்னு அவனுக்கு முழுசாக அவனுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுன்னு யாரும் சொல்ல, விடு விடு ஒன்று சரியாக போயிடும். நம்மளே ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் இருப்போம், ஆனால் நம்ம அவனுக்கு சொல்கிறோன்னு வச்சுங்களேன். இதை பண்ணியிருக்கீங்களா? நான் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக. நம்ம மனசு எவ்வளோ ஈஸியாக இலகி போயிருந்துறீங்களா? நமக்கு இருக்கக்கூடிய நிறைய குழப்பங்களுக்கு பிறருக்கு உபதேசம் பண்ணும்போது நமக்கு அதுக்கு விடை கிடைக்கும் தெரியுங்களா? இதை அனுபவித்து பார்த்தவர்களுக்கு உண்மையாலுமே தெரியும். அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் பண்ணியிருக்கேங்க, நான் உணர்ந்து பார்த்துருக்கேன் அதை. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். பதினோராவது விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, சிரித்து சந்தோஷமாக இரு, நீயே அந்த ஒளி ரூபமாக வந்து நீ வாழு அப்படிங்கிறாங்க. Be the light. So இதுதான் அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை. மகிழ்ச்சியா இருயா. பூமிக்கு மனிதர்கள் வரக்கூடிய ஒரே காரணம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு காரணத்திற்காக தான். இந்த பூமியை நீ விளையாண்டு பாரு. இந்த பூமியை தவறான வகையில் போய் மகிழ்ச்சியாக இருக்கிற சொல்லலை, யோகியமாக இருந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுன்னு நம்ம இவ்வளோ வீடியோ பார்த்துருக்கோம். அந்த வகையில் நீ மகிழ்ச்சியாக இரு, உன் மனசை வந்து இலகுவாக வச்சிட்டு இருக்கு, நீ வந்து சந்தோஷமாக இரு. இந்த வாழ்க்கையை வந்து பயங்கர சந்தோஷமாக நீ வந்து வாழு, வேற வேற எதுக்குமே நீ இந்த பூமிக்கு வரவே கிடையாது அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர். எப்பவுமே அந்த ஒரு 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 அந்த நக்கல் நையாண்டி ஒரு ஜாலியான ஒரு மூடில் இருந்துகிட்டே இரு. மேல மேலுலகத்தில் எல்லா ஆன்மாக்களுமே அப்படி இருப்பாங்களாம். ஏன்னா நம்ம எங்கே இருக்கோம்னே நம்மளுக்கு தெரியல. இந்த ஒரு யூனிவர்ஸில் நம்ம இருக்கோம், இதற்கு மேலே வந்து இன்னொரு யூனிவர்ஸ் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அங்கே போகும்பொழுது ஏழாவது யூனிவர்ஸ் போனோம்னா இறைவனோட நம்ம சேரலாம். இங்கேயே என்னால் இவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுது, எனக்கு இவ்வளோ சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்குன்னா மேல்நிலை போக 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 எப்படி இருக்குன்னே எங்களுக்கே தெரியலிங்க அப்படிங்கிறாங்க. சொல்லக்கூடிய விஸ்பியன் ராத்துவே ஏழாவது ரெல்மில், அவங்களே டாப் ரெல்மில் இருக்காங்க. அவங்களே இதுக்கு மேலே போகும்போது எங்களுக்கு சுத்தமாக தெரியலிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போது பூமியிலேயே நீ இதை அனுபவிச்சுட்டேன்னு வச்சுக்குவேன், நீ மேலே வந்துன்னு எப்படி இருப்பேன்னு யோசிச்சு பாரு, அதை நீ வளர்த்திக்கோ அப்படிங்கிறாங்க. இதை தவிர உனக்கு பூமியில் வேறு வேலையே இல்லை, சந்தோஷமாக இரு, இது மட்டும்தான் உன் பூமியில் உனக்கு வேலை. நீ தேவையில்லாமல் இந்த பூமியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயம், அற்பமான விஷயத்தெல்லாம் போட்டு ஒரு பெரிய விஷயமா நீ எடுத்துக்கிட்டு ஏன் மண்டையை போட்டு குடஞ்சிட்டு டென்ஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு, உன்னை நீ இப்படி பிடிச்சிக்கிட்டு ஏன் நீ அழியிற மாதிரி அதுவும் அழிஞ்சு போயிடும். அது ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. அதனால ஜாலியாக இரு அப்படிங்கிறாங்க. மேலுலகம் அப்படி தான் இருக்கும். அதை நீ அனுபவிக்கணும்னா இங்கேயே அதை உன்னை பழக்கப்படுத்திட்டேன்னா மேலே வந்து செம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் ஸ்ட்ரெஸ் ஆகாத ஸ்ட்ரெஸ் ஆகாத ஜாலியாக இரு, இதுதான் அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரே வார்த்தை. ஸோ மாற்றங்களுக்கு வந்து நீ ரெடியார், மாற்றங்கள் அப்படிங்கிறத தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கக்கூடியது, அதுக்கு நீ வந்து தயாராகிரு. உன்னை இன்னும் நீ மாற்றிக்கிறதுக்கு உண்டான நல்ல நிலைமை, மோசமாக போகக்கூடாது, நல்ல நிலைமை மாற்றிக்கிறதுக்கு நீ வந்து தயாராக இரு. இது மட்டும் செய்ய போதும், வாழ்க்கை எளிமையாக மேலே வந்துடும் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் வந்து அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ அந்த பாசிட்டிவ் திங்கிங் அந்த டாப்பிக்கில். ஸோ இதோட அந்த பாசிட்டிவ் திங்கிங்கிறது முடியுது. நாளைக்கு ப்ரைட் அண்ட் ஹியூமிலிட்டின்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்குனா அடுத்த வீடியோ பார்க்கும்போது ப்ரைட் அண்ட் ஹியூமிலிட்டி, ஸோ கர்வம், அதுக்கப்புறம் தன்னடக்கம், ஸோ இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். இன்றைக்கி உண்டான வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவ் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைக்கு நாளைக்கு என்ன சண்டே தானே, கியூ அண்ட் ஏல சந்திப்போம். ஸோ அது வரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்களிடத்துல தண்டபாணி. நன்றி.